ஆன்மாவால் ஆடிடும் ஆட்டம் தேகத்தான் மாற்ற போதே அமூடல் வாட்டம் மான்கதி மீறி நில் நாட்டம் நாளும் வையேனில் வருமே கொண்டாட்டம் பாவம் செய்யாதீரும் மனமே நாளை கோபம் செய்தே அம்மன் கொண்டோடி போவான் சொல்லாரும் சூதுவை மோசம் செய்தால் சுற்றத்தை முற்ற துடைத்திடும் நாசம் நல்ல பத்தி விசுவாசம் எந்த நாளும் மனிதர்க்கு நன்மை அமேசம் நீர்மேல் குமளி காயம் இது நில்லாது போய் வீடு நீயறி மாயம் பார்மீதி நில் மற்றும் பற்றாதிருந்திட பண்ணும் மூவாயும் நந்தவனத்தில் உராண்டி அவன் நாலாறு மாதம் குயவானை வேண்டி கொண்டு வந்தானோ தோண்டி ஆதை கூற்றாடி கூற்றாடி போட்டு உடை தாண்டி பாவம் செய்யாதிரும் மனமே நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். நீர்மேல் குமிழி, நீரில் குமிழி இருந்துச்சு எப்படி புடக்கணும் அந்த குமிழி உடையுதோ அதுபோல இந்த காயம் எந்த நேரத்துல உடையுதோ மறையுதோ அது கூட பாவகர்மங்களை செய்யாதே, முடிஞ்ச வரைக்கும் நல்லா செய்ய, செய்யாவிட்டால் கம்மு நிறுவத்தனுக்கு துன்புறுத்தாதே, ஒருத்தனுடைய மன மனநோக பண்ணாதே. அப்படி நீ தர்மம் செய்யாவிட்டாலும் போது நீ கெடுக்காதே. அப்படி ஒரு மனிதன் இருந்து வாழணும். மனிதன் பிறக்கிற அபூர்வம். அவை சொன்னா பெரிது பெரிது புவனம் பெரிது, இந்த உலகம் பெரிது. அந்த புவனமோ நான்முகன் படைப்பு, பிரம்மாவால் படைக்கப்பட்டதா நான்முகன் படைப்பு. அந்த நான்முகனும் கரியமால் உந்தியுள் ஒடுக்கம். கிருஷ்ணனுடைய வயிற்றில் பிறந்திருக்காரு பிரம்மா. கரியமால் உந்தியுள் ஒடுக்கம். அந்த கரியமாலோ அலைகடல் துயிலுவோன் கடல் படுத்துவான. அந்த அலைகடலோ குள்ளமுனியின் கையுள் கும்பத்துள் ஒடுக்கும். அந்த குள்ளமுனியோ கும்பத்துக்குள் ஒடுக்கும். அப்ப அந்த கும்பமோ புவியில ஒரு சிறு மண்ணு, ஒரு கும்பம் மண் எடுத்தா ஒரு கும்பமாச்சு. இந்த புவியில ஒரு சிறு மண்ணு. அந்த புவியோ அரவனுக்கு ஒரு தோல் பாரம். அந்த அரவனோ உமாதேவிக்கு ஒரு கணைவிரல் மோதிரம். அந்த உமாதேவியோ சிவனுக்கு ஒரு எடப்பார்சம், இடத்துல இருக்கிறார் சக்தி. அதனாலே சிவனுக்கு ஒரு எடப்பார்சம். அந்த சிவனோ தொண்டருள்ளும் ஒடுக்கும். தொண்டன் பத்தனுக்குள்ளே சிவன் ஒடுங்கிட்டாரா. அப்ப தொண்டன் பெருமையோ சொல்லவும் மட்டில்லை அப்படிங்கிற. அப்ப மனிதனுடைய பெருமைக்கு எதுவும் கிடையாது. அவ்வளவு வல்லாமை பெற்றவன் மனிதன்.
குருவே சரணம். செனியாதிருக்க ஒரு சேதி சொல்வேன் ஜெகத்தை உணர்ந்து இன்பத்துள் ஜீவன் நிலையறிந்தால் யுகத்தின் கணக்கில்லை உனக்கு பிறப்பில்லை மானிடரே. உற்றதே உண்மை கருதலே பெருமை உரைப்பது ஒழுக்கம் உபவாசமே பெருமை. கற்றவை நன்மை நிற்றலே உண்மை மற்றெல்லாம் வெறும் கற்பனை எனக் கண்டுகொள் மானிடரே.
மனிதனுள் மாபெரும் சக்தி மறைந்து கிடக்குது. மனிதன் அதை மறந்துவிட்டு தனக்கு அப்பால் சக்தி இருக்கின்றதாக எண்ணிக்கொண்டு முறையிட்டு குறை சொல்லி அழுகின்றான். அந்தரத்தில் ஆடும் ஆனந்த கூத்தனை சுந்தர சோதியை தொழுது பணிவோர்க்கு துன்பம் அகன்றிடும், தொடர்வினையும் வேரறும். நம்பினால் வீடு நமக்குண்டு மானிடரே. தெரிந்து சொல்வோனே சித்தனாவான், தெரியாமல் கதை சொல்வோன் மூடனாவான். பரி ஏறிப் பயணம் செய்தால் வழி கழியும், பரி நம்மேல் ஏறிவிட்டால் பயணம் போச்சு, உயிரும் போச்சு. பார்த்து இதை யோசிப்பீரே. வீட்டில் விளக்கேற்றி வேண பூஜை செய்யாமல் நாட்டுக்கொரு கோவில் கட்டி நாளும் பூசித்து இட்ட நரபலியால் கிட்டுவது ஒன்றுமில்லை, கிடையாது நற்கதிகள். கேட்டுக்கொள்வீர் மானிடரே. பூமிக்கெல்லாம் பெரிது ஐம்பூதலோகம், பூதத்தில் பெரிது புத்திலோகம், புத்தியில் பெரிது புண்ணியலோகம், புண்ணியத்தில் பெரிது முக்திலோகம் மானிடரே. உலகத்தில் பெரிது யூகமப்பா, யூகத்தில் பெரிது ஒழுக்கமப்பா, ஒழுக்கத்தில் பெரிது ஒடுக்கமப்பா, ஒழுக்கத்தில் பெரிது அதை அடைதல் மானிடரே. அடைந்தவர் வறுமை அற்றதப்பா, அவர்கட்கு இணை ஏதும் அற்றதப்பா. கற்றவர் உரைத்தார் உற்றதப்பா, உற்றதே அல்லால் மற்றவை மறப்பாயப்பா மானிடரே. குருவே சரணம், நின் அருளே சரணம்.